வணக்கம். நீங்கள் பார்க்குறது கோடியக்கரை, அதாவது வேதாரண்யம் பகுதியில் உள்ள கோடியக்கரை கடை, அதாவது கோடியா கரை கடல் பகுதி எல்லையில் இருக்க கோடியக்கரை. கோடியக்கரைன்னு சொன்னாலே அது அது வந்து சித்திரக்கோயில்னு சொல்லுவாங்க. இது முனை, கோடியா முனை. இந்த கோ இந்த இடத்துக்கு பேர் என்ன? இந்த வீடியோவில் பார்க்குறவங்க கோடியா முனை. கோடியா முனையில் வந்து இங்கே வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா, வேதாரண்யேஸ்வரர்லேருந்து நேராக வந்தால் கடலுக்கு வந்துடும். அதுலேருந்து எட்டு கிலோமீட்டர் கோடியா முனைக்கு வரணும். இதுதான் அக்கினி பகவான் வாழ்கிற இடம், முதல் இடம். யார் இருந்தாலும் இங்கே தான் வந்து ஆஜராகணும். இந்த பகுதியில் யாருமே இல்லை பாருங்க, யாருமே இல்லை. எப்பேற்பட்டதுன்னா பறவைகள் எல்லாரும் இருக்கும். இது கோடியா முனை. இங்கே வந்து காடு கிடையாது, கடல் இல்லை. இந்த அக்கினியும் வங்கக்கடலும் ஒன்று சேர்ற இடம் உண்மை. அதனால் இந்த இடத்த முக்கியமாக உங்களுக்கு எடுத்து போடுறேன். நல்லது.